அமெரிக்க நாட்டின் புதிதாக பதவியேற்ற அமெரிக்க அதிபர் இலங்கை மீது விதித்த 44% வரியானது அதிகரிக்கப்பட்ட மண்ணெண்ணெய் விலை குறைந்த அளவிலே மானியத்தை வழங்குகிறார்கள். அதிகரிக்கப்பட்ட மண்ணெண்ணெய் விலையினால் தொழிலில் ஈடுபட்டு இந்த நண்டு என்பது கடந்த வாரம் 2200 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. இந்த வரி விதிப்பிற்கு பின்பாக 1500 ரூபாயிலிருந்து 1600 ரூபாய் வரைக்கும் இந்த வெள்ளை நண்டு இன்று சந்தைகளிலே விலையிலே குறைக்கப்பட்டிருக்கிறது. மீனவர் பிரச்சனையையும் இன்று மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிற. வணக்கம், என்னுடைய பேர் அன்னராசா. நான் வடமாகாண கடற்றொழிலாளருடைய இணையத்தினுடைய ஊடக பேச்சாளர். இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பின் பிரதான நோக்கம் வடக்கு மாகாணம் மன்னார், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த கடற்றொழிலாளர்களும் அதனை நம்பி வாழ்கின்ற பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், பெண்கள் உட்பட பல்லாயிரக்கணக்கான மீனவர்களுடைய வாழ்வாதாரம் ஒரு பாதிக்கின்ற ஒரு நிலைக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதற்குறிப்பாக அமெரிக்க நாட்டின் புதிதாக பதவியேற்ற அமெரிக்க அதிபர் இலங்கை மீது விதித்த 44% வரியானது இன்று வடக்கு மாகாணம் சிறு கடற்றொழிலாளர்களை அல்லது பெண் தலைமைத்துவ குடும்பங்களை எதிர்காலத்தில் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை இலங்கையினுடைய அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் இலங்கையினுடைய பிரதமர் அவர்களுக்கும் அதேபோன்று இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் அம்மணி அவர்களுக்குமான இந்த செய்தியை வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் சார்பாக நாங்கள் முன்வைக்க விரும்புகின்றோம். இலங்கையின் கடலுணவு ஏற்றுமதியிலே பதப்படுத்தப்பட்ட நண்டு சதையானது பொருளாதார சமூக காரணிகளுக்காக முக்கிய இடத்தை வகிக்கின்றது. இலங்கையின் பதப்படுத்தப்பட்ட தகரத்தில் அடைக்கப்பட்ட நண்டு சதையானது முற்றுமுழுதாக அமெரிக்காவுக்கே ஏற்றுமதி செய்யப்படுகிறது என்பதுடன் அதற்கு வேறு பிரத்தியோக மாற்று சந்தைகள் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் வடமாகாண நீலக்கால் நண்டு அல்லது வெள்ளை நண்டு மீன்பிடி தொழிலிலே ஈடுபடும் மீனவர்களுக்கு பதப்படுத்தப்பட்ட நண்டு சதை உற்பத்தி தொழில்துறையே நிலையான சந்தை வாய்ப்பை வழங்குவதாக காணப்படுவதுடன் யுத்தம் நிறைவடைந்த பின்பு வடமாகாணத்திலே நிறுவப்பட்ட முதலாவது முறைப்படுத்தப்பட்ட தொழில்துறையும் இதுவாகும். பதப்படுத்தப்பட்ட நண்டு சதை தொழில்துறையானது ஆயிரக்கணக்கான மீனவர்களுக்கு நிலையான சந்தை வாய்ப்பையும் வடமாகாணத்தில் பெண்களுக்கான தனித்துவமாக இயங்கும் 15க்கும் மேற்பட்ட மன்னார், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் மற்றும் புத்தள மாவட்டங்களில் தொழிற்சாலைகளை பெண்கள் உட்பட பல்லாயிரக்கணக்கான நேரடி மற்றும் மறைமுக தொழில் வாய்ப்பை வழங்குகின்றது. அத்துடன் இலங்கையின் வடமாகாணத்திற்கு வருவாயாக வருடாந்தம் அன்னளவாக 500 கோடி ரூபாய் 15 மில்லியன் அமெரிக்க டொலரை பொருளாதார உறுதியை வழங்குகின்ற இத்தொழிலாகும். சமீபத்தில் அமெரிக்க அரசினால் அறிவிக்கப்பட்ட இலங்கை உற்பத்திகளின் இறக்குமதி மீதான 44% வரி விதிப்பால் அமெரிக்காவில் இலங்கை இனி பதப்படுத்தப்பட்ட தகரத்தில் அடைக்கப்பட்ட நண்டு சதையினை இறக்குமதி செய்வதில் இறக்குமதியாளரிடையே தயக்கம் காணப்படுகிறது. இச்சூழலானது வடமாகாண மீனவர்களுடைய நேரடி சந்தை வாய்ப்பையும் பெண்கள் உட்பட பல்லாயிரக்கணக்கான நேரடி மற்றும் மறைமுக தொழில் வாய்ப்பையும் உடனடி பாதிப்பை ஏற்படுத்துவதாக காணப்படுகிறது. எனவே இதனை கருத்தில் கொண்டு எமது அரசாங்கம் வடமாகாண மீனவர்களின் நேரடி சந்தை வாய்ப்பை, பெண்கள் உட்பட பல்லாயிரக்கணக்கான நேரடி மற்றும் மறைமுக தொழில் வாய்ப்பு மற்றும் வடமாகாண பொருளாதாரம் என்பவற்றை பாதுகாக்கும் முகமாக அமெரிக்க அரசுடன் உடனடியாக கலந்தாலோசித்து இதற்குரிய தீர்வை பெற வேண்டும் என்று நாங்கள் இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்துவதோடு, அதே போன்று இது கடற்றொழிலாளர்களுடைய தொழிலில் ஈடுபடுகின்ற திறனையும் குறைக்கின்றது. ஏனென்றால் அதிகரிக்கப்பட்ட மண்ணெண்ணெய் விலை, குறைந்த அளவிலே மானியத்தை வழங்குகிறார்கள். அதிகரிக்கப்பட்ட மண்ணெண்ணெய் விலையினால் தொழிலில் ஈடுபட்டு இந்த நண்டு என்பது கடந்த வாரம் 2200 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. இந்த வரி விதிப்பிற்கு பின்பாக 1500 ரூபாயிலிருந்து 1600 ரூபாய் வரைக்கும் இந்த வெள்ளை நண்டு இன்று சந்தைகளிலே விலையிலே குறைக்கப்பட்டிருக்கிறது. இது கூட மீனவர்களுடைய தொழில் வாய்ப்பை மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கிறது. அல்லது இலங்கைக்கு 500 கோடி ரூபாய் வருமானத்தை ஈட்டித் தருகின்ற வடக்கு மாகாண கடற்றொழிலாளர்களில் மீது இது தாக்கம் செலுத்த இருக்கிறது. எனவே அமெரிக்க தூதுவர் அவர்களே, இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் அவர்களே, இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்களே, இதனை கரிசனை எடுத்து யுத்தத்தால் மீண்டெழ முடியாமல் தவிக்கும் வடக்கு மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தில் கரிசனை காட்ட வேண்டும் என்ற செய்தியையும் நாங்கள் இந்த நேரத்திலே வடமாகாண மீனவர் சார்பாக, கிளிநொச்சி முல்லைத்தீவு மன்னார் மாவட்ட மீனவர் சார்பாக இது அமெரிக்க இலங்கை அரசாங்கங்களிடம் இந்த கோரிக்கையை முன்வைப்பதோடு, அதே போன்று இன்னுமொரு செய்தி, கடந்த வாரம் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த இந்தியாவினுடைய பாரத பிரதமர் அவர்கள் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட பொழுது இந்த கடந்த காலங்களுக்கு நீண்ட காலத்துக்கு பிற்பாடு வடமாகாணத்தை பிரதிபடுத்துகின்ற தமிழ் தேசிய பரப்பிலே இயங்குகின்ற அரசியல் கட்சி தலைவர்கள் பாரத பிரதமரோடு மீனவர்களுடைய பிரச்சினையை பேசியதை இட்டு வடக்கு கடற்றொழில் சமூகம் மகிழ்ச்சி அடைகிறது. எதிர்காலம் இந்த பிரச்சினை தீர்ப்பதற்கும் இதே தமிழ் தேசிய தலைமைகள் கூடுதலான கரிசனை காட்டி பாரத பிரதமருடைய கவனத்துக்கு கொண்டு சென்றது போன்று தொடர் நடவடிக்கையாக மேற்கொண்டு இந்த இலங்கை இந்திய மீனவர்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு கடற்றொழில் சமூகம் தயாராக இருக்கிறது. அரசியல் வேறுபாடுகளை களைந்து இது ஒரு மக்களுடையவும் தமிழ் கடல் மீதும் இருக்கின்ற பிரச்சினை என்ற ரீதியிலே தொடர்ந்து இந்திய அரசாங்கத்தோடு பேசி இந்த நிரந்தர தீர்வை வழங்குவதற்கு இந்த அனைத்து கட்சிகளும் தமிழ் கட்சிகள் முன்வர வேண்டும். ஆனால் பிரதமரோடு பேசிய போது மீனவர் பிரச்சினையையும் இன்று மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கிறதை இட்டு பேசியதை இட்டு நாங்கள் வரவேற்கிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். இது வெறுமனவே பேச்சாக இல்லாமல் தொடர் நடவடிக்கைக்கு கொண்டு சென்று வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய வாழ்வாதாரமும் இருப்பும் கடல் வளமும் பாதிக்கப்படாமல் இருப்பதை இந்த தமிழ் கட்சிகள் கொண்டு வர வேண்டும் என்ற செய்தியை வடமாகாண கடற்றொழிலாளர் சார்பாக நாங்கள் முன்வைக்கின்றோம்.